எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நாம பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி வந்து பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருபத்தாறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் வந்து இன்ட்ராடே ஹை வந்து அட்டைன் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை வந்து ரீச் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இது எதிர்பார்க்கப்பட்டது. ஆல் டைம் ஹை வந்து நிப்டி செப்டம்பர் இருபத்தி ஏழு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து அட்டைன் பண்ணாங்க. அப்போ இருபத்தாறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல வந்து ரீச் ஆச்சு. சோ இன்னைக்கு அந்த லெவலை வந்து பிரீச் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆயிடுச்சு. க்ளோசிங்ல வந்து இருபத்தாறாயிரத்தி இருநூறுக்கு கீழே வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. சோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி ட்ரேட் ஆகுது, அந்த இருபத்தாறாயிரத்தி இருநூறு அப்படிங்கிறத பிரீச் பண்ணி அப்வர்ட் மூவ்மெண்ட் வந்து இருக்கா திரும்ப, இல்ல மார்க்கெட் வந்து கரெக்ட் ஆகுதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே மாதிரி நாஸ்டாக் ஹண்ட்ரட் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கால நேத்து மார்க்கெட் அங்கேயே வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருந்தது. Zero point five six percent வந்து பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆச்சு. அதே சமயத்துல மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் என்விடியாவோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரிசல்ட்ஸ் வந்து Nvidia கொடுத்திருக்காங்க. அவங்களோட நெட் இன்கம் வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஜம்ப் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு டைமும் Nvidia வந்து ஒரு பபுள்ல இருக்கு, ஏஏ வந்து ஒரு பபுள்ல இருக்கு அப்படின்னு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போதெல்லாம் அவங்க ரிசல்ட்ஸ் வந்து பாசிட்டிவாவே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஷேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல பாசிட்டிவா வந்து ப்ரீ ட்ரேட்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாஸ்டாக் ஹண்ட்ரட் வந்து பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும் இந்த ரிசல்ட்ஸ்னால அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்தியாவோட இந்த நிப்டி அண்ட் சென்செக்ஸ் இது ரெண்டும் வந்து கடந்த ஒரு பத்து நாளா வந்து ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு. அதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல நிப்டி பிப்டி அண்ட் சென்செக்ஸ் இது ரெண்டுமே உலகத்தில் இருக்கிற மத்த இண்டிசஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஏஐ ரிலேட்டடான பஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா போயிட்டு இருந்தது. இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாவே அந்த ஏஐ வந்து பபுள் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சதுனால அந்த ஏஐல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது குறைஞ்சு ட்ரெடிஷ்னலா இன்வெஸ்ட் பண்றதும் ட்ரெடிஷ்னல் ஐடி சர்வீசஸ்ல இன்வெஸ்ட் பண்றதும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனாலதான் இந்தியன் இண்டிசஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு டொமஸ்டிக் மார்க்கெட்ல கிராமுக்கு நூறு ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த நாலாயிரம் டாலர் அப்படிங்கறத வந்து உடைக்காம அதுக்கு மேலதான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபெட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மீட்டிங்ல பார்த்துட்டு தான் நமக்கு தெரியும். அதே சமயத்துல இங்க ஆர்பிஐ டிசம்பர் மாசம் Ratecut பண்ணணும் அப்படின்னு சொல்லி எக்கானமிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம போன வார வீடியோஸ்லேயே பார்த்தோம், அக்டோபர் மாசத்தோட இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஹோல்சேல் இன்ஃபிளேஷன், அப்புறம் வந்து ஃபுட் இன்ஃபிளேஷன், ரீட்டைல் இன்ஃபிளேஷன் இது எல்லாமே கம்மியா இருக்கு. ஸோ க்ரோத்தை வந்து ப்ரொபல் பண்றதுக்காக Ratecut பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்கனாமிஸ்ட் எல்லாமே சொல்றாங்க. பட் ஆனா ஆர்பிஐ அதை மட்டும் கன்சிடர் பண்ண முடியாது. இன்ஃபிளேஷன் திரும்ப கிரீப் அப் ஆகும் அப்படிங்கிறத தாண்டி அமெரிக்கால Ratecut பண்ணாம இங்க நம்ம Ratecut பண்ணிட்டே இருந்தோம்னா ரூபா வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட்ஸ் ஆல்ரெடி வந்து டேரிஃப்னால பாதிக்கப்பட்டிருக்கு. இங்க நாம Ratecut பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ப்ரெஷர்ல வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து ஆர்பிஐ ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெகுலேட்டரி சம்பந்தமா ஒரு சில அப்டேட்ஸ் இருக்கு. SEBI யோட சேர்மன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஃபிஐ அதாவது ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து ஆன்போர்ட் பண்ற விஷயத்தை வந்து நாங்க ஃபுல்லா வந்து டிஜிட்டலைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா இந்த ஐபிஓ வந்து ஓவர் வேல்யூவேஷன்ல வந்து மார்க்கெட்டுக்கு வருது அப்படிங்கறத வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அதை பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாரும் ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் பத்தி ஒத்துக்கணும்னு தேவை கிடையாது. சோ உங்களுக்கு அந்த வேல்யூவேஷன் அதிகமா இருந்தா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ நாங்க வந்து எதுவும் அதுல வேலிடேட் பண்ண மாட்டோம், அதுல வந்து நாங்க எதுவும் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத வந்து அவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே டைம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐபிஓ மார்க்கெட்ல பயங்கரமா வந்ததுனால அந்த ஐபிஓ ஃபெசிலிட்டேட் பண்ணி தர இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸோட ரெவன்யூ அப்படிங்கிறது பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இயர்ல மட்டுமே தொண்ணூறு ஐபிஓஸ மேனேஜ் பண்ணதுல மூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் வந்து சம்பாரிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த டிஜிட்டல் கோல்டு SEBI வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த டிஜிட்டல் கோல்டு வந்து நாங்க ரெகுலேட் பண்றது இல்ல, அதுல வந்து கொஞ்சம் காஷியஸா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த டிஜிட்டல் கோல்ட்ல இருந்து வித்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. சோ இப்போ அந்த கம்பெனிஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் எங்களை வந்து செல்ஃப் ரெகுலேட்டரிக்கு வந்து அப்ரூவ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா SEBI கிட்ட திரும்ப வந்து எங்களை வந்து ரெகுலேட் பண்றதுக்கு வந்து செக் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இந்த கம்பெனிஸ் எல்லாருமே கேட்டிருக்காங்க. அடுத்து ஷேர்ஸ் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். Groww வந்து ரெண்டாவது நாளா லாஸ்ட்ல தான் வந்து இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஒன்பது பர்சன்ட் கிட்ட ஃபால் ஆகி அதுக்கப்புறம் ஏழு புள்ளி ஏழு ஆறு பர்சன்ட் நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஐபிஓ வந்ததுக்கு அப்புறம் ஐபிஓல பிளாக் பஸ்டர் ரிஸ்க் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷேர் அப் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாம ஷேர்ல போய் என்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு Groww-வும் ஒரு நல்ல உதாரணமா வந்து அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல டிசிஎஸ் வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்க அவங்களோட ரிசல்ட்ஸ்ல வந்து ஒரு டேட்டா சென்டர் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டேட்டா சென்டர் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், ஒரு ஜிகாவாட் வந்து நாங்க அதுல பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ரிலேட்டடா ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. டிபிஜி அப்படிங்கிற ஒரு குளோபல் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட நாங்க வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம். ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் மூலமா அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டிபிஜி வந்து பண்ண போறாங்க அந்த டேட்டா சென்டர்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு பில்லியன் டாலர், அதாவது இந்தியன் ரூபில எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது கோடி வந்து ஹைப்பர் வேலட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டேட்டா சென்டர் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. மீதியை வந்து டிசிஎஸ் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஷேர் வந்து கொஞ்சம் பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. டிசிஎஸ் ஷேர் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாவே ப்ரெஷர்ல தான் இருக்கு. ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இந்தியாவோட மோஸ்ட் வேல்யூட் பிராண்டா வந்து டிசிஎஸ் தான் இருந்தது. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து டிசிஎஸ் தாண்டி இந்தியாவோட மோஸ்ட் வேல்யூட் பிராண்டா வந்து மாறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய மேஜர் ஐடி கம்பெனியான இன்ஃபோசிஸ் வந்து அவங்க பைபேக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பதினெட்டாயிரம் கோடி பைபேக் ஆஃபர் வந்து இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இன்ஃபோசிஸ் ஷேர் இருக்கோ அவங்க வந்து அந்த டெண்டர் பீரியட் முடியறதுக்குள்ள அதுல வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அதோட என்டைட்டில்மெண்ட் ரேஷியோ வந்து ரீட்டைலர்ஸ்க்கு டூ ஈஸ்ட் லெவன் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் டேட் வந்து November fourteen. So November fourteen அன்னைக்கு உங்ககிட்ட எவ்வளவு ஷேர் இருக்கு அப்படிங்கிறத கணக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து பதினோரு ஷேருக்கு மேல வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து இமெயில் வந்திருக்கும். ஸோ அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஃபாரின் பேங்க்ஸ் வந்து இந்தியால கொஞ்சம் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஜெர்மன் ரிலேட்டட் பேங்க் தான் வந்து டாய்ச்சி. ஸோ இந்த டாய்ச்சி வந்து குளோபல் லெவல்ல நாங்க வந்து ரீஸ்ட்ரக்சர் வந்து பிளான் பண்ணிருக்கோம். ஸோ அதோட ஒரு பிளானா வந்து இந்தியால இருக்கிற எங்களோட ரெண்டு போர்ட்போலியோ, அதாவது ரீட்டைல் அண்ட் வெல்த் மேனேஜ்மெண்ட், இந்த ரெண்டு போர்ட்போலியோ வந்து நாங்க வேற ஒருத்தருக்கு விற்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல கொட்டாக் மகேந்திரா பேங்க்கும் ஃபெடரல் பேங்க்கும் வந்து ஆர்வமா இருக்காங்க. ஸோ நெகோசியேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு பிரைசிங்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி Federalbank ரிலேட்டடா இன்னொரு அப்டேட் இருக்கு. அது என்ன அப்படின்னா Federalbankல வந்து பிளாக் ஸ்டோன் வந்து இன்வெஸ்ட் பண்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ Federalbankோட ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த Federalbank எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு டைம்ல வந்து கொஞ்சம் அண்டர் வேல்யூ ஷேரா இருந்தது. நான் வந்து பர்சனலா கன்சிடர் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனா இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஷேர் வந்து கடந்த ஒரு ஆறு மாசமாவே நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இருநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் வந்து இருக்கு. இதோட புக் வேல்யூ வந்து இப்போ ஒரு நூத்தி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில தான் இருக்கு. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது one point six five times வந்து இருக்கு. ஸோ இப்போ இந்த ஷேர் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடா இருக்கு அப்படிங்கறத என்னோட பர்சனல் ஃபீலிங். அடுத்து Sammancapital அப்படிங்கிற அந்த ஷேர் ரிலேட்டடான நியூஸ் வந்து ரெண்டு நாளா மார்க்கெட்ல இருந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த ஷேரோட முன்னாடி பேர் என்ன இருந்துச்சு அப்படின்னா India Bulls Housing Finance Limited. So இந்த கம்பெனி மேல ஒரு அலிகேஷன் வந்து இருந்தது. என்ன அப்படின்னா இந்த பினான்ஸ் கம்பெனி வந்து ஒரு சில கம்பெனிஸ்க்கு வந்து லோனை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த லோன் சாங்ஷன் பண்ணி வந்த அமௌண்ட்டை வந்து அந்த கம்பெனிஸ் இந்த இந்தியா புல்ஸ் ஹவுசிங் பினான்ஸோட ப்ரமோட்டர் வந்து வச்சிருந்த வேற வேற கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த கிராஸ் இன்வெஸ்டிங் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அலிகேஷன் இருந்தது. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா SEBI, சிபிஐ, அப்புறம் வந்து மினிஸ்ட்ரி எல்லாரையுமே வந்து கொஞ்சம் வந்து ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து ரொம்ப பாசிவா வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஷேரோட பேர் வந்து Sammancapital அப்படின்னு சேஞ்ச் ஆனாலும் இன்னைக்கு ஷேர் வந்து பதிமூணு பர்சன்ட் கிட்ட வந்து இந்த வாரத்துல வந்து கீழே விழுந்திருந்தது. அதே சமயத்துல கம்பெனி சைடு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரீ இன்கொயரிக்கும் வந்து ஓப்பனா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு மார்க்கெட்ல ஓரளவுக்கு ஒரு ரிட்ரீவல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஷேர்ஸ் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. இதோட ஒரு ஷேரை கன்சிடர் பண்றதுக்கு முன்னாடி அதோட ஹிஸ்டரி என்ன, ப்ரமோட்டர் யாரு, அந்த ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. ஒன்னு BajajAuto. BajajAuto வந்து KTM கம்பெனில வந்து மேஜாரிட்டி ஸ்டேக் வந்து வாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் ஸ்டேக் வந்து நாங்க வச்சிருக்க போறோம் அப்படின்னு. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா அந்த ஸ்டேக் வந்து நாங்க வாங்கி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த KTM அப்படிங்கிறது ஒரு ஆஸ்திரியால இருக்கிற ஒரு மோட்டார் சைக்கிள் கம்பெனி. இப்போ BajajAuto தான் வந்து இந்தியால இந்த மாடல் பைக்ஸை வந்து வித்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி G S T two point zero announce பண்ணப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி காம்பன்சேஷன் Cess ரிலேட்டடா ஆட்டோ இண்டஸ்ட்ரியில பெரிய டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. சுப்ரீம் கோர்ட்டுக்குலாம் போனாங்க. பட் ஆனா அதுல எதுவுமே பாசிட்டிவ் அப்டேட் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால இப்போ ப்ரீ பட்ஜெட் மீட்டிங்ல கவர்மெண்ட் கிட்ட இதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வோல்க்ஸ்வேகன் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியால நாங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்றதுக்காக ஒரு ரிசர்ச்க்காக ஒரு ஒரு வந்து செலவு பண்ணலாம்னு இருந்தோம், அதை வந்து கொஞ்சம் குறைக்க போறோம். அதே மாதிரி இந்தியால இருக்கிற ஒரு டொமஸ்டிக் பிளேயரோட சேர்ந்து இங்க பிசினஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல ஜேஎஸ்டபிள்யூ குரூப் கூட அதுக்கான டாக்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வோல்க்ஸ்வேகன் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவோட மார்க்கெட் கடந்த ஒன்றரை வருஷமா பெருசா வந்து ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்னாலுமே இன்னமும் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஆஃப் ஷேர்ஸ் வந்து நாற்பது பிஇக்கு மேலதான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ற வேல்யூ இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி செக்மெண்ட்ல வந்து ஷேர்ஸை கண்டுபிடிச்சு இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடி வீடியோஸ்லேயே பேசியிருக்கோம், ஜொமேட்டோ வந்து ஆயிரம் பிஇக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்த லென்ஸ்கார்ட் வந்து ஒரு பயங்கரமான பிஇல தான் வந்து லிஸ்டே ஆச்சு. ஸோ வேல்யூ இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது கம்மியான பிஇ இருக்கிற நல்ல அண்டர் வேல்யூ ஷேரா பார்த்து இன்வெஸ்ட் பண்றது. ஸோ அது வந்து இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன்ல பண்றது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்பவுமே ஈக்விட்டி போர்ட்போலியோல லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கறத முப்பதுல இருந்து எழுபது பர்சன்ட் ஹரிசான்குள்ள வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க நிறைய ரிஸ்க் எடுக்க வந்து விரும்புவீங்க அப்படின்னா அப்படின்னாலுமே கூட முப்பது பர்சன்ட் உங்களோட அலோகேஷன் வந்து லார்ஜ் கேப்ல இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்ல நீங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க் வந்து கம்மியா தான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, மேஜரா வந்து சேஃப்டி தான் ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னா எழுபது பர்சன்ட் வரைக்கும் அந்த அலோகேஷன் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து Wareeenergies இந்த கம்பெனில ஐடி ரைடு வந்து நடந்தது. ஸோ இந்த ரைடுக்கு அப்புறம் இந்த ஷேர் வந்து இந்த ஒரு வாரத்துல மூணு பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இதுவுமே வந்து நான் பர்சனலா கன்சிடர் பண்ணாத ஒரு ஷேர் தான். அடுத்து Nvidia ரிசல்ட்ஸ் பத்தி ஒரு சில டீடைல்ஸ் இருக்கு. அது என்ன ஆர்டிகல்ஸ்ல அனலிஸ்ட் எல்லாருமே என்ன டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Nvidiaவோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தாலும் அதுல ஒரு சில ட்ரபிள் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Nvidiaவோட அறுபத்தோரு பர்சன்ட் ரெவன்யூ வந்து நாலு பெரிய கஸ்டமர்ஸ் தான் வருது. ஸோ ஏதாவது ஒரு கஸ்டமர் வந்து டிமாண்ட் குறைஞ்சது அப்படின்னா அவங்களோட ரிசல்ட்ஸ்ல அது ஹெவியா ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க Nvidiaவே இருபத்தாறு பில்லியன் டாலர்ஸ் ஒர்த் ஆஃப் அவங்களோட சிப்பே வந்து அவங்க ரெண்ட் பண்ணி யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்களே வந்து அதுக்கான டிமாண்டை வந்து கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் வந்து அந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த டேட்டா சென்டர் ரிலேட்டட் அனௌன்ஸ்மெண்ட்ல பிசிக்கல் சம்பந்தப்பட்டு இஷ்யூஸ் வந்து இருக்கு. அதாவது பவர் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும், அதே மாதிரி லேண்ட் அக்விசிஷன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ட்ரபிளா போயிட்டு இருக்கு. ஸோ பேப்பர்ல இருக்கிற எல்லாமே பிசிக்கலா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறதுல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், யூஎஸ்க்கும் சைனாக்குமான இந்த சிப் ரிலேட்டட் இஷ்யூஸ் அப்படிங்கிறது ப்ரொலாங் ஆகி போயிட்டே இருக்கு. ஸோ இதுவுமே வந்து Nvidia ரிசல்ட்ஸை வரும் காலத்துல பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண ஷேர்ஸ் ரிலேட்டட் நியூஸ் எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்வீஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவோட வீடியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.